புவி ஆற்றல் என்ற பன்னிரண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக்கு நீரிணை கடலை ஒன்பது மணித்தியாலங்கள் மற்றும் பதினோரு நிமிட நேரத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார். இயலாமைக்கும் சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட இந்த மாற்றுத்திறனாளி சிறுவன் பாக்கு நீரிணை கடலை கடந்து சாதனை படைத்துள்ளார். தமிழகத்திலேயே மிகவும் ஆழம் குறைந்த அதே சமயம் பாறைகளும் ஆபத்தான ஜெல்லி மீன்கள் நிறைந்த இந்த கடல் பகுதியில் இதுவரைக்கும் முப்பதிற்கும் அதிகமானவர்கள் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் இலங்கையின் தலைமன்னாரில் இருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கு அல்லது தனுஷ்கோடியில் இருந்து தலைமன்னாருக்கும் நீந்தி சென்றவர்கள். மேலும் சிலர் குழுவாக ரிலே மற்றும் மரத்தன் முறையில் பாக்கு நீரிணை கடலை நீந்தி கடந்துள்ளனர். சென்னையைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவன் புவி ஆற்றல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் வழிகாட்டுதலோடு வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்றுள்ளார். இலங்கை தலைமன்னாரில் இருந்து நேற்று சனிக்கிழமை அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்திற்கு கடலில் குதித்து நீந்தத் தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தனுஷ்கோடிக்கு வந்தடைந்துள்ளார். சிறுவன் புவியாற்றலை அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மரைன் போலீசாரும் வரவேற்றனர். இதற்கு முன்னதாக தலைமன்னார் தனுஷ்கோடிக்கு இடையிலான பாக்கு நீரிணை கடல் பகுதியை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் இருபதாம் திகதி அன்று மும்பையைச் சேர்ந்த ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட சிறுமி ஜியா ராய் தனது பதிமூன்றாவது வயதில் நீந்தி கடந்து சாதனை படைத்தமை குறிப்பிடத்தக்கது.
புவி ஆற்றல். நான் சென்னையிலேருந்து வரேன். Early morning two forty ஃபைவ்க்கு ஆரம்பித்து நான் இங்கே around twelve o'clock finish பண்ணிட்டேன். நான் வந்து இந்த டியூரேஷன் நைன் ஹவர்ஸ் லெவன் மினிட்ஸில் இந்த பாக் ஸ்ட்ரீட்டை கடந்து முடிச்சிட்டேன்.
இதுக்கு வரும்போது கடல்ல என்ன அனுபவம் எப்படி இருந்துச்சு? கடல் எப்படி இருந்துச்சு?
கடல் நல்லா எனக்கு எனக்கு ஒரு தகுந்த மாதிரி தான் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. அலையெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருந்துச்சு.
இது ஜெல்லி ஃபிஷ்ஷு இது மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது இப்போ மார்னிங்கில் மழை பெஞ்சு காற்று இதெல்லாம் இருந்துச்சு, அது எப்படி?
மார்னிங்கில் மழை பெய்யும் போது கொஞ்ச நேரம் மேலே ஏறி போட்டில் உட்காந்துட்டோம். இப்போ மழை கொஞ்சோண்டு விட்டதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டோம். மழை ரொம்ப பெய்யும் போது காற்று ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அதனால நாங்கள் மேலே ஏறி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
உன்னோட ஆம்பிஷன்?
To become an Olympic swimmer.
A M.